இந்த வாங்கிட்டு வரேன்.
இந்தா
நான் கொஞ்சம் விளைக்கிறேன், நான் கொஞ்சம் விளைக்கிறேன்.
நல்ல வேலை.
கேமரா வண்டி, போலீஸ் வண்டி தவிர யாரும் கூட வர இல்லையா? ராமநாதபுரம் மாவட்டம் கிரணி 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 அடாடா ஏதோ கத்தோட மாட்டீங்கன்னா கத்துறா மாறி நல்லா ராமநாதபுரம் மாவட்டம் கோபதி வட்டம் வேப்பங்குளம் கிராமத்தில் அமைந்து ஆளுநருக்கு கொண்டிருக்கின்றார்.
கீழே இறங்கி போயா, கீழே இறங்கி போயிட்டியா?
சூரமூர் கோவில் பொங்கல் திருவிழாவிலே முன்னிட்டு நடக்க இருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே பதினோரு போட்டு ஆ போட்டோம்.
போயிருங்கயா போயிருங்கயா டக்குன்ட்டு. போட்டா போட்டு.
ராமநாதபுரம் மாவட்டம் கோமதி வட்டம் வேப்பங்குளம் கிராமத்தில் அமைந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். கிராமத்திலே அமைந்து அருள்பாலித்து மைக் யாருக்கு கேமரா யாரும் ஒண்ணு கிடையாது. வந்துருவாங்க. நீ கேமரா யாரும் ஒண்ணு பேச வேணாம், அவங்க நல்ல ஒரு ஓட்டிக்கிறாங்க. வேப்பங்குளம் கிராமத்தில் அமைந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற சூரமார் கோவில் முன்னல் திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே பதினோரு ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குளம் கோட்டவர் அஜந்துடை முருகப்போனா பேரூரணி முருகப்போனா பேரூரணி முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்தியாசர் நினைவாக சுப வர்ணிகா புத்தகுருப்பு தீப்புள்ள பன்னீர்செல்வம் நினைவாக காசு ஸ்ரீகாந்தாள். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விஷால் திருப்பாலை விஷால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனார். நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு நான்காவதாக பால்பாண்டி கம்பத்து பட்டியா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வேலுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை கே வேப்பங்குளம் தம்பீராம் ஏபிஆர் தோடாவுகரசு ஆப்பனார். ஆறாவது வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அம்மன் துணை கண்ணாபுரம் மூப்பு துணை கிருஷ்ணசபர நினைவாக முத்துச்சமார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் வேப்பங்குளம் சூரியபிரகாஷ் கம்பத்து பட்டியா. நந்தகுமார் மீன்துள்ளி இணைந்து ஆறாவதாக. ஏழாவது எட்டாவது இடங்களை பிடிப்பதற்கு ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணா மகாராஜா ஊராட்சி மன்ற தலைவர் மீராவி புதுப்பட்டி வேலுவத்து நினைவாக ராஜபாண்டி அபிநயா கபில கபிநயா அபிநயா அரியணா ஆசிபுரா.
கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதல் இடங்களை பிடி கொஞ்சம் வழிபடானா கொஞ்சம் வழிபடா. வைப்பார் ராஜாவா கடும் வைப்பார் ராஜாவா பாடுவங்க முத்து ராமலிங்கமா அரு பக்கமா இருக்கிற செல்வமா சாயில் வேடிக்கை பார்த்துட்டா சாயில் வேடிக்கை விட்டுறாங்க. பின்னாடி மாடு அறுக்கவே கூடாது, யாரும் சாயில் இறங்க கூட அழைக்க கூடாது. கடுமையான போராட்டம். பாடுவனது முத்து ராமலிங்கமா சக்கமால்புர செல்வமா வைப்பார் ராஜாவா? பாடுவனது முத்து ராமலிங்கமா சக்கமால்புர செல்வமா செல்வமா முத்து ராமலிங்கமா? மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலையா பேரூரணியா? பேரூரணியா கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டமா மதுரை மாவட்டமா பேரூரணியா? மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? சக்கமால்புர செல்வமா பாடுவனது முத்து ராமலிங்கமா வைப்பார் ராஜாவா? கடுமையான போராட்டம். பூலாங்காலா பூலாங்காலா திருப்பாலையா பேரூரணியா? பூலாங்காலா திருப்பாலையா பேரூரணியா? முதல் இடத்துக்கு ரிசல்ட்டே சொல்ல முடியலடா. மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா? மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா? பாண்டிய மன்னனின் ஓட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? பாண்டிய மன்னனின் ஓட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? கடுமையான போராட்டம். சக்கமால் அண்ணன் கழுத்துல அடிக்க கேட்டாரு. மாடு பெருமை அடிக்கா தம்பி ரெண்டு பேரும் அடிக்கா, ரெண்டு பேரும் அடிக்கா, ரெண்டு பேரும் வரைக்கும் மாடு வெட்டு வெட்டுன்னு சொல்லாத. ரெண்டு பேரும் வரைக்கும் முதல் இடங்களை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலையா சக்கம்மாள் ஒரு செல்வமா வைப்பார் ராஜாவா மறவர் கருதலுக்குள்ள வில்லியனா மறவர் கருதலுக்குள்ள கருப்பு திருவிழா? கடுமையான போராட்டம். அந்த காரு இங்கிரம் அப்படின்னு கேட்கல. பின்னாடி காரு போய்க்கு புண்ணியமாக வருஷம்லாம் நிப்பாட்டிக்க நிப்பாட்டிங்க. முதல் இடங்களை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முத முதலாவது வந்து கொண்டிருப்பது முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குளம் கோட்டைகள் அஜந்தின முருகன் போனா பேரூரணி முதலாவதாக. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை யாப்பனுவார்.
போட்டோம்
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்துராசவர் நினைவாக சும்மா வரமில்ல முத்துக்குறிச்சி பிபிஎம் பன்னீர்செல்வம் நினைவாக பாசி ஸ்ரீலங்கா. கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு கருப்பு திருவிழா மருவர் கருத்துக்குள்ள வில்லியனா வேலுசாமி தமிழ்நாடு காவல்துறைக்கு வேப்பங்குளம் சந்திராம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பானார். ஆறாவது வந்து கொண்டிருப்பது வேல்பாண்டி கம்பத்து பத்தியா. ஏழாவது எட்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போட்டோம் போட்டுங்க போட்டுங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா. தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா முருகன் கொஞ்சம் முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குளம் கோட்டையம்மாள் அஜந்தின முருகன் பேரூரணி முதலாவதாக்கா. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வம் துணைச்சாரதி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பண்ணுவார். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் முத்துராமலிங்கார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முத்தியாப்போக நினைவாக சும்மா வர்ணிகா குற்றக்குறிச்சியா சிபிஎம் பழனிசாமி நினைவாக தாசி கூழாங்கல் விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. நான்கு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஓபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் வேலுசாமி தமிழ்நாடு காவல்துறை சஞ்சீவ் அப்துல் வேப்பங்குளா. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு பால்பாண்டி கம்பத்து பட்டியா அரியநாச்சி அம்மன் துணை உதவிய அரியநாச்சி அம்மன் துணை கண்ணாயிரம் மூர்த்தி துணை சூரம்மாள் எம் கண்ணன் கே வேப்ப உளமா. கடுமையான போராட்டம். முதலிடங்களை பிடிப்பதற்கு சக்கம்மாள்புரம் செல்வமா, பாடுவனத்தில் முத்து ராமலிங்கமா, வைப்பா ராஜாவா, மறவர் கரிசல்குளம் கருப்பு திருவிழா, மறவர் கரிசல்குளம் வில்லுகிறனா. கடுமையான போராட்டம். பத்து பதினோரு மணி காலை காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சியா.
இல்லை இல்லை வேணாம். இப்போ எல்லாம் விட்டு விட்டா
ரைட்டு ரைட்டு சொல்லுங்க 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 சார். இந்த எல்லா மாட்டுக்கு பின்னாடி காவல்துறை இல்லையா? காவல்துறையில சார் அந்த எல்லா மாட்டுக்கும் கார் வேணுமா?
போட்டோம் போட்டோம்
மரத்து பாருங்க, சாவியை பிடிக்கல, கல்லுட்டு எரிஞ்சுங்க கண்ணாடியில பாத்துக்க. ஆமா, யாரு வந்தாலும் சாவியை பிடிங்க. மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா, வேப்பங்குளமா திருப்பாளையா, பேரூரணி வேப்பங்குளமா திருப்பாளையா? கடுமையான போராட்டம். சக்கமால்புரம் செல்வமா, பாடுவனத்தில் முத்து ராமலிங்கமா, சக்கமால்புரம் செல்வமா, பாடுவனத்தில் முத்து ராமலிங்கமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குளம் கோட்டைவாள் ஐக்கியம் துணை பேரூரணி பேரூரணி முருகன் கோடார் பேரூரணி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனுவார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பி பி எம் பன்னீர்செல்வம் நினைவாக உமா பூவாங்கால் சுப வர்ணிகா குப்பக்குறிச்சி இணைந்து மூன்றாவதாக. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு கருப்பு துறையா, கருப்பு கருப்பு துறையா அரியநாயகிபுரம் செல்வமா, வைப்பர் ராஜாவா, கருப்பு துறையா அரியநாயகிபுரம் செல்வமா. கடுமையான போராட்டம்.
போட்டோம்
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பி பி எம் பன்னீர்செல்வம் நினைவாக உமா பூலாங்கால் சுப வர்ணிகா குப்பக்குறிச்சியா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது இழப்பியார் திருநாவுக்கரசு ஆப்பனார் வேலுச்சாமி சஞ்சீராம் தமிழ்நாடு காவல்துறைக்கு வேப்பங்குளம். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது அன்ன மகாராஜா ஊராட்சி மன்ற தலைவர் நீராவி புதுப்பட்டியா சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி கபினையா அபிநயா அரியநாயகிபுரா. நேற்று வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம். கொஞ்சம் வையப்பட டிரைவரடா, வேகத்தை அதான் சொல்லுங்க, வேகத்தை வந்து அதான் சொல்லுங்க. ஆமா ஆமா, அதான் போனா ஸ்லோவில் பிரேக் அடிச்சு போன டம்முன்னு போடக்கூடாது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு கோடி காலைகள் வந்துவிட்ட பந்தயத்திலே முதலாவது வந்து கொண்டிருப்பது முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குளம் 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 கோட்டபல ஐயந்தினம் முருகப்போனா பேரூரின முதலாவதாக நோக்கி வருகின்ற சாரதி சட்டமால்புரம் செல்வ துணை சாரதி கிங்.
போட்டோம் போட்டோம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விஷால் திருப்பாலாய். நோக்கி வருகின்ற சாரதியா நாடுபுரத்தில் முத்து ராமலிங்கம் துணை சாரதி ஆப்பனர் தென்னரசு. ராஜபாண்டி அரியநாயகபுரம் கதிரையா அபிநயா அரியநாயகபுரம். ஆறாவது ஏழாவது இடத்தினை பிடிப்பதற்கு ஏழாவது வந்து கொண்டிருப்பது
My mileage test பண்ணீங்களா? மைலேஜ் மைலேஜ் மைலேஜ்
ஆ ஆ
ஏழாவது வந்து கொண்டிருப்பது பாலகுப்பத்தோர் நிர்வாக மணிப்பதற்கு வேப்பங்குளம் மாயக்காட்டு சங்கமால்புரம் சத்தியம்பலம் தலை காட்டுகிறார்.
அரை டேங்கு போட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஓடி இருக்கு. இன்னும் அரை டேங்க் கிடக்கு, மூணு புள்ளி கிடக்கு.
நல்லா இருக்கா?
ஆ இப்போ எடுத்தது அறுபத்தெட்டு ரூபா.
சரி, நல்லா இருக்கா சொல்றீங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குளம் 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 கோட்டவள் அயன் துணை முருகப்புலா பேருவீடு முதலாவதாக பேச்சு வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விஷால் திருப்பாலை அரியநாச்சி அம்மா.
போட்டேன் போட்டேன்
அது பெரியவரோட வேறு சேர்த்துக்கா முன்னோட்டி கார இறங்கக்கூடாது. கொஞ்சம் பயப்படா. அரியநாயகிபுரம் செல்வமா பாடுவனத்தில் முத்து ராமலிங்கமா? அரியநாயகிபுரம் செல்வமா பாடுவன போட்ட போட்ட வேப்பில போட்டா. அரியநாயகிபுரம் செல்வமா பாடுவ இழுத்து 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 இழு திருப்பு இழு திருப்பு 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 உள்ள போயிரு உள்ள போயிரு.
போட்டேன். போயிரு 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 போயிரு.
சக்கம்மாள்புரம் செல்வமா பாடுவனத்தில் முத்து ராமலிங்கமா?
முத்து ராமலிங்கமா சக்கமால் வரும் செல்வமா? பாடுவனத்தில் முத்து ராமலிங்கமா சக்கமால் வரும் செல்வமா? திருப்பாலை விசாலா பேரூர்னியா? முருகக்கோனார் பேரூர்னியா திருப்பாலை விசாலா? ஆ விட்டுருங்க, அப்படியே ரன்னிங்கில் விடுங்க. டக்குன்னு விட்டுட்டு அதில் போய் பிடிக்கிற மாதிரி இருக்கணும். விட்டுருங்க விட்டுருங்க. நிப்பாட்டிங்க, நிப்பாட்டி கீழே மட்டும் பார்த்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஆ ரெடியாக இருங்க. லெஃப்ட்டு கொடி வந்துருச்சுன்னா இழுத்துருங்க. ஆ
வந்துச்சா?
சரி சரி, வேணாம் வேணாம், பின்னாடியே போட்டு பின்னாடியே போட்டு பின்னாடி போட்டுமியா. போயிருங்க, தாண்டி போயிருங்க, தாண்டி போய் பாடு. ஆ அப்படியே நிப்பாடு நிப்பாடி நிப்பாடி. ஓடியா ஓடியா ஓடியா. மாடு போகல, பின்னாடி வர்ற மாடு எப்படி போகிற மாடு? மாடு ஜாயின் ஓடி போயிரு போயிரு, கேப்பில் ஓடிரு ஓடிருங்க. பூரா ஜாயிண்ட்டு அங்கே ஜாயிண்ட் விட்டாங்களா? வராங்களா? ஓடிரு ஓடிரு, கேப்பில் போயிரு,
நானா போயிருவேனே.
ஓடிருங்க பாப்பா. தள்ளுண்டு வேதல்ல மட்டும் தூக்கி விடு. ஓடி போயிரு, ஓடி ஓடிங்க. அந்த கேப்பில் அந்த கேப்பில் ஓடிடுறேன், ஓடி போய் சுத்தமாக மாட்டிக்கிட்டேன். ஓடிங்கயா, ஆன் அடிச்சு லைட் ஆன் அடிச்சு ஓடிங்க, ஓடி ஓடிங்க, சும்மா போயிரு போயிரு.
யார் போடவா?
ஒரு வேகத்தில் பாடப்படி வந்துக்கலாம்.
கொடிக்கு ரெண்டாவது தானே வந்தாரு.
ஆ சரியான ஓட்டு.
இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். வலுப்பா ராஜாமா. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களை ஐந்து, ஆறு.
மாப்பிள போயிருங்க, டக்கு டக்குன்னு போங்க, சும்மா தாண்ட விடுங்க, கொஞ்சம் தள்ளியே போயிருங்க. ஏன்னா நம்ம வண்டி உலர்த்தேன் வேசரி தாண்ட விட முடியாது. ஆ ஆ ஆ
நீங்க வேற நடுவில் வருதுல, நம்ம நடுவில் பார்த்துக்கிறதா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முருகன் காளியம்மாள் வேப்பங்குள்ளார் முருகக்கூடா பேரூரணி முதலாவதாக முதலாவதாக தனியா நேற்று வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் புகையசாரதி கீழ். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சிபிஎம் பழனிசாமி வனைவாக எம்ஐஎஸ் பூலாங்கால் சுப வர்ணிகா புத்தக்குழு வெளியப்படுறார். சுப வர்ணிகா புத்தக்குறிச்சி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. மூன்றாவது நான்காவது இடத்தினை புரிந்ததற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஆனா பைக்கு பைக்கு இருசக்கர வாகனம் போலீசார் இது வேற. அண்ணா பேரு என்ன? அண்ணா கண்ணாயிரம் சொல்லிட்டாங்க, கைக்கு சாரி பிடிக்குவாரு. முதலாவது வந்து கொண்டிருப்பது முருகக்கோனார் பேருடைய முருகன் காளியம்மாள் கே வேப்பாங்குள்ளார். நேற்று வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வா. முதலில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முருகக்கோனார் பேருவணி முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குள்ள முதலாவதாக. நேற்று வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வம் துறை சாரதி கம்மன போறது. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்தையாத்தல் நினைவாக சுத்த வருணிகா புத்தக்குறிச்சி சிபிஎம் பன்னசாமி நினைவாக இமா பூலாங்கால் சிபிஎம் பன்னசாமி நினைவாக காசி பூலாங்கால் ஏற்றி வருகின்ற சாரதியா வைப்பார் ராஜா துணை சாரதி பட்டா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்ட விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பன் ஊவா யூபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பன் ஊவா பால்பாண்டி கம்பத்து பட்டியா. பாருங்க பைக்கு புரிங்க. பால்பாண்டி கம்பத்து பட்டியா கே புதுப்பட்டி கே அப்பாலா. கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலையா, மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலையா, பால்பாண்டி கம்பத்து பட்டியா, வேலுச்சாமி தமிழ்நாடு காவல் வேப்பம் குளமா மகாவிஷ்ணு குமரசியாபுரம் பிரபு கே கே சத்தியா
ஆ
சோழமுத்து நடுவாக மணித்தவர் வேப்பங்குளம் வாழக்காட்டு தங்கமாபுரம் கற்குளப்பல தலைக்காட்டு புறமா.
முன்மாடை காமிச்சிட்டு வரோம்.
கடுமையான போராட்டம். சோழையப்பன் நடுவாக ராஜபாண்டி அருள்நாயகி புறமா.
லைட்டாக முன்மாட்டை காமிச்சிட்டு அதுக்கு பின்னாடி வந்துடுவோம்.
நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது.
திரும்ப தாண்டிடுச்சு யாரா?
ஆ பெரியங்களா?
ஆ ஆ போங்க,
தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொட்டி எடுத்து முதலாவதாக முதலாவதாக தனியாக வந்து கொண்டிருப்பது முருகன் காளியம்மாள் வேப்பங்குளம் முருகன் முதலாவதாக வருகின்ற சாரதி சக்கமாபுரம் செல்வம் துணை சாரதி கிங்.
போயிருங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்தேனத்தேவர் நினைவாக சுப வர்ணிகா முத்துக்குறிச்சி பிபிஎம் பந்தயசாமி நினைவாக காசி கூழாங்கால் கூழாங்கால் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பர் ராஜா.
போட்டு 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 போட்டு
மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு மாயாண்டியா வைப்பர் ராஜாவா மறவர் கட்டிற்குள்ள கருப்பு துறையா மறவர் கட்டிற்குள்ள உள்ளியனா பாட்டுவனங்கள் முத்து ராமலிங்கமா கேட்டுப்பட்டு சரவணனா.
போட்டுமியா? இறக்கி விடுங்க, நல்ல பாதையை பார்த்து.
கடுமையான போராட்டம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு வாப்பனூர் வேலுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை சங்கீரம் கே வேப்பங்குளம் மூன்றாவதாக. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விஷால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை வாப்பனார்.
இதான் பிரச்சனை.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மறவர் கந்தற்குள்ள கருத்த துறையா பாடுவனங்கள் முத்து ராமலிங்கமா மறவர் கந்தலுக்குள்ள புள்ளியரா மாயாண்டியா வெண்டிப்பட்டி சரவணனா. இரண்டாவது மூன்றாவது நான்காவது வருவது வருவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா தேனி மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாட்டம். முதலாவது தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்டான். ராமநாதபுரம் மாவட்டம் வேப்பங்குளம் முருகன் காளியம்மாள் வேப்பங்குளம் தூத்துக்குடி மாவட்டம் முருகன் பேரூரணி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சிவ வர்ணிகா முத்தக்குறிச்சி பிபிஎம் பண்ணைசாமி நினைவாக காசி ஸ்ரீலங்கா விட்டுருமா
போட்டு
மைக்கு முன்ன போற மாதிரி தானே முதல் மாடா. மைக்கு முன்ன போற மாதிரி தான் முதல் மாடு. முருகன் காளியம்மாள் வேப்பங்குளம் முருகன் போனார். பேரு முதலாவதாக மைக்கு முன்னாடி தனியா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மைக்கு முன்னாடி தனியா முன்ன போற மாடு தானே முதல் மாடா. முருகன் காளியம்மாள் வேப்பங்குளம் முருகன் போனார். பேருரணி முதலாவதாக தனியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சும்மா வர்ணிகா குப்பக்குறிச்சி பிபிஎம் பன்னீர்செல்வம் நினைவாக தாசி ஸ்ரீலங்கா. பாடு வந்த முத்து ராமலிங்கம்மா சாயில ஏறிக்க, சாயில ஏறிக்க, சாயில ஏறிக்க, சாயில ஏறிக்கிங்க, எல்லாரும் ஏறிக்கணும். வைப்பர் ராஜாவா, வைப்பர் ராஜாவா, கருப்பு துறையா, முத்து ராமலிங்கம்மா. கடுமையான போராட்டம். மகாவிஷ்ணு குதிரட்டியா புறமா ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்ப நூறா சும வர்ணிகா குப்ப குறிச்சி பிபிஎம் பன்னீர்செல்வம் நினைவாக தாசு மூலம் வாழா மணிப்பேவர பால பாலகிருஷ்ண நினைவாக மணிப்பேவர் கோப்பம் குலமா கருப்பு துறையா வை ராஜாவா மகாவிஷ்ணு குமரட்டியா புறமா ஆப்பனூரா குமரட்டியா புறமா ஆப்பனூரா குமரட்டியா புறமா ஆப்பனூரா. கண்ணனை ராமுங்க, கண்ணனை ராமுங்க, கண்ணனை ராமுங்க, துணை நடுல அண்ணா கண்ணனை காரியப்படியா அவனோட முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் பிரபு கே கே பட்டி, பிரபு கே கே பட்டி இணைந்து இரண்டாவதாக ஏற்று வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தான். ஏற்று வருகின்ற சாரதி ஆனந்தான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா பாலகிருஷ்ணத்தேவர் நினைவாக மன்னிப்பதற்கு வேப்பங்குளம் சத்தியம்பலம் தலைக்காட்டுபுரம் ஆலக்காட்டு தங்கமால்புரம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்ப
அது
பையப்பட ஒன்னும் ஆகல.
ஆ
மைக்கண்டுக்கு முன்ன ஒரு முறை முதல் மாடு முதலில் போட்டி எடுத்து முதலாவதாக மைக்கண்டுக்கு முன்ன தனியா போற மாதிரி தான் முதல் மாடு. முருகன் காளியம்மாள் வேப்பங்குளம் முருகப்பூனா பேரணி முதலாவதாக தனியா.
மச்சான்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருக்கிறா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு திரும்பி சேர்த்துட்ட மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் தேனி மாவட்டம் பிரபு கே கே பட்டியா. நேற்று வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மயக்காட்டு தங்கமாரபுரம் சத்தியம்பலம் தலைக்காட்டுபுரம் பாலகிருஷ்ணத்தேவர் அனுபவ மன்னிப்பதற்கு வேப்பங்குளம் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாயாண்டியா. வைப்பர் ராஜாவா மரபர் கருப்பகுளம் கருப்பு துறையா நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மரபர் கருப்பகுளம் கருப்பு துறையா வைப்பர் ராஜாவா நான்காவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் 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 தமிழ்நாடு காவல்துறை தஞ்சீராம் வேலுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை தஞ்சீராம் கே வேப்பங்குளம் நான்காவதாக மரபர் கருப்பகுளம் கருப்பு துறையா மாயாண்டியா கே கே பட்டி ஆனந்தனா வைப்பர் ராஜாவா.
போட்டு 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 மாப்பிள மாடு
முன்ன போற மாடு தானே மொத மாடா. மைக்கு முன்ன போற மாடு தான் மொத மாடா. முருகப்பூரார் பேரோடு முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குளம் முதலாவதாக தனியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் பிரபு கே கே பட்டி தூத்துக்குடி மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்தா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாவட்டத்தில் தங்கமால்புரம் சத்தியம்பலம் தலைக்காட்டுபுரம் பாலகிருஷ்ணத்தவர் அனுபவ மன்னித்தவர் வேப்பங்குளம் வேப்பங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி மாயாண்டியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது குப்ப வர்ணியா குப்ப குறிச்சியா ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூரா ஆப்பனூரா பூலாங்கல் குப்ப குறிச்சியா.
ஆப்பனூரா பூலாங்கல் குப்ப குறிச்சியா? கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மகாமுத்து குமரேஸ்வரர்.
லைட்டாக ஒட்டி நிப்பாட்டிருங்க.
முதல் மாடு எல்லையில் அவுட்டாச்சு போதும் மைக்குடு. முதல் மாடு எல்லையில் அவுட்டாச்சு. முதலில் குட்டி எடுத்து முதலாவதாக மைக்கு விட்டு முன்னாடி தனியா வந்த மாதிரியான மொதல் மாடா
லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
முருகன் காளியம்மாள் கே வேப்பங்குளம் முருகப்படார் பேரூர் கோட்டமாலா அகனார் துணாய். இரண்டாவது பரிசை தட்டி சென்ற காலைகள் மகாமுத்து குமரேஸ்வரபுரம் பிரபு கேட்கப்பட்டு வீட்டுக்கு வந்து சாரதி கேட்கப்பட்டு யாரந்தார். மூன்றாவது வெற்றி பெற்ற காலைகள் பாலகிருஷ்ண நினைவாக மணித்தவர் கே வேப்பங்குளம்.
ஏ இல்லை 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 லைட்டாக இல்லை.
பாலகிருஷ்ண நினைவாக மணித்தவர் கே வேப்பங்குளம் மணித்தவர் கே வேப்பங்குளம். மலைக்காட்சி தங்கமாலபுரம் சத்தியபுரம் கலைக்காட்டுபுரம். நான்காவது பரிசை தட்டி சென்ற காலையில் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். ஏழு.